அதிமுக ராஜ்யசபா தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிப்பு. இன்பதுரை எக்ஸ்எம்எல்ஏ மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட அவைத் தலைவர் தனபால். மேலும் தேமுதிகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ராஜ்யசபா சீட் என்ற அறிவிப்பு. எடப்பாடி வியூகம் பலன் தருமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ ராஜ்யசபா தேர்தல் ஆறு சீட்டு. ஸ்டாலின் உண்மையில் அஞ்சாவது நாலு சீட்டுக்கு வேட்பாளர் நடத்தியிருக்கார். நாலு மூணு பேர் அவங்க கட்சிக்காரங்களே, ஒருத்தர் கமல்ஹாசன். அவர் மக்கள் நீதி மய்யம் சார்பாக நிற்க போகிறாரா அல்லது சுயேட்சையாக நிற்க போகிறாரா அல்லது திமுகவின் வேட்பாளரான்றது இனிமேல் தான் தெரியும். ஸ்டாலின் நினைத்திருந்தால் இன்னொரு சீட் கண்டெஸ்ட் கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. அதனால் எடப்பாடிக்கு ரெண்டு சீட் கேரண்டி ஆயிடுது. கூட்டணி கட்சிங்கெல்லாம் கேட்டாங்க. ஆனால் எடப்பாடி தனக்கு மட்டும்தான் சீட்டுன்ட்டார். தேமுதிக அடுத்த தடவை சீட் தரோன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் இந்த வாட்டி அவங்களுடைய லெட்டர் பேட்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேமுதிக ராஜ்யசபா சீட் வழங்கப்படும் போட்டிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க, அவர்கள் அறிவித்த வேட்பாளர்கள் இன்பதுரை எக்ஸ்எம்எல்ஏ மற்றும் செங்கல்பட்டு தனபால், செங்கல்பட்டு மாவட்ட அவைத் தலைவர். இன்பதுரை கொஞ்சம் இவருக்கு வேண்டப்பட்டவர் தான். நாடார் கிறிஸ்டின்னு, நாடார்கள் வாங்கி ஒன்றுமே இல்லை. ஏன்னா கன்னியாகுமரியில் நாலாவது இடம் படுத்து கேவலமாக தோற்றுறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நெல்லை பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. அதற்காக அவங்கள சமாதானம் பண்ணுறதுக்குன்னு போல் இருக்குது. மேலும் வட தமிழகத்தில் ஆதி திராவிடர் மக்கள் அதிமுக எதிரான மனநிலையில் இருக்கிறதுனால தனபால். ஆனால் எடப்பாடி இதை அறிவி ஏற்றுப்பாங்களா மக்கள்ன்றது தான் டவுட். ஏன்னா இப்போ அதை அறிவித்தது கேபி முனுசாமி அப்புறம் வேலுமணி தான். எடப்பாடியே அனைத்து தரப்பினரும் ஏற்றுப்பாங்களான்றது. இவர் கூட்டணி கட்சிக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. இது போன்ற சில விஷயங்கள் இருந்திருந்தாலும் இது அதிமுக உதவமான எடப்பாடி எந்த மாதிரி வியூகம் பண்ணுறாருன்னு தெரியும், இனிமேல் தான் தெரியும். ஆனால் தேமுதிக எங்கள் கூட கூட்டணின்னு இப்பயே சொல்லிட்டாங்க. அப்போ தேமுதிக, பாஜக, அதிமுக இருக்குது. பாமகவுக்கு வேறு வழி இல்லை. விஜய் கூட இருந்து காக்க போகிறது யார்? ஆதவ் அர்ஜுனா. தேர்தல் எவ்வாறு இருக்குன்னு பார்ப்போம். நான் பாஜக ஆதரவாளர் தான், எடப்பாடியோட ஹை ஹேண்டட்னஸ்க்கு எதிராக தான் பேசுகிறவன். ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.